நாம் இந்த நாட்களில் ஆண்டவருடைய வருகை குறித்து தியானித்து வருகிறோம். இது கடைசி காலம், ஆண்டவருடைய வருகை சமீபித்து விட்டது. அவருடைய வருகையில் யார் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க? இந்த உபத்திரவ காலத்தில் தப்பித்து கொள்ள, அந்திக்கிறிஸ்து வரும்போது அந்த பாடுகள் உபத்திரவத்தில் இல்லாதபடி ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ள என்ன செய்யணும்? வேத வசனத்தை தான் நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன். என் சொந்த காரியத்தை நான் சொல்லலை. முதலாவது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூன்றில் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நம் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படணும். அப்போ நம்முடைய பரிசுத்தத்தை குறித்து அக்கறை உள்ளவர்களாய் பரிசுத்தமாய் வாழ பிரயாசப்படணும், வாஞ்சிக்கணும். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அதுக்கு தான் ஜபம், அதுக்கு தான் வேத வாசிப்பு, அதுக்கு தான் உபவாசம், அதுக்கு தான் சபை, அதுக்கு தான் அந்த ஐக்கியம். கர்த்தரோடு நம்ம நெருங்கி இருக்கிறதுல கவனமாக இருக்கணும். அது முதலாவது. ரெண்டாவது, மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி மூன்றுல பிதாவின் சித்தம் செய்கிறவங்க தான் தேவனுக்கு முன்னால் போய் நிற்க முடியும். பிதாவின் சித்தம் செய்யாவிட்டால் நீங்கள் யாருன்னு கர்த்தர் கேட்பாராம். அப்போ ஆண்டவர் நம்மை கைவிடுகிற சூழ்நிலை வந்துவிடும். அதனால நீங்கள் எதை செய்தாலும், ஊழியம் செய்தால் கூட தேவ சித்தத்தின்படி செய்யணும். ஆண்டவரிடத்தில் கேட்டு கேட்டு எதை செய்கிற பழக்கமுடைய கிறிஸ்தவர்களாய் மாறிவிட வேண்டும். என்னன்னா, நான் ஜெபம் பண்ணி தான் செய்கிறேன், ஜெபம் பண்ணி தான் செய்கிறேன், நாங்கள் ஜெபம் பண்ணி தானே பிரதர் செய்கிறோம். ஜெபம் பண்ணி செய்வது வேறு, ஆண்டவரிடத்தில் கேட்டு செய்வது வேறு. முதல்ல கேட்கணும், அவருடைய சித்தத்தை அறிந்த பிறகு அதுக்காக ஜெபம் பண்ணி செய்யணும். அதுதான் அந்த கிறிஸ்தவ ஒழுங்கு. அதனால் நீங்கள் பிதாவின் சித்தம் அதை குறித்து நிறைய பேசிட்டே உங்களுக்கு தெரியும், திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். மூன்றாவது, ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தேழு இருபத்தெட்டு வசனம் சொல்லுகிறது, அவர் வரும் பொழுது அவரில் நிலைத்திருக்க வேண்டும், அப்போதான் வருகையில் காணப்பட முடியும் என்று ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தேழு இருபத்தெட்டில் வாசிக்கிறோம். கிறிஸ்துவிலே நிலைத்திருங்கள், அப்போதான் அப்படி வருகையில் காணப்பட முடியும். நீங்கள் பின்வாங்கி போயிட்டீங்கன்னா நீங்கள் வருகையில் காணப்பட முடியாது. அன்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்க உண்மைதான், அன்னைக்கு அபிஷேகம் பெற்றீங்க உண்மைதான், இன்னைக்கு அவருக்குள்ளே நிலைச்சிருக்கீங்களா? ஜெபம் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு? வேசத்தை வ வசனத்தை தியானித்து எவ்வளோ நாள் ஆச்சு? ஆதியில் கொண்ட அந்த அன்பு உங்களுக்குள்ளே இருக்கிறா? ஆதியில் எவ்வளோ பரிசுத்தமாக இருக்க உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிச்சிங்க, இப்போ அப்படி இருக்கிறீங்களா? அப்போ நீங்கள் அதில் நிலைச்சிருக்கணும். முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்போ இயேசுவில் நிலைத்திருப்பதுக்கு என்ன செய்யணும்? அப்போ தான் நிறைய காரியம் சொன்னேன். ஜீவ புஸ்தகத்தில் பெயர் இருக்குதா? அது கிறுக்கப்படாமல் பாதுகாத்து கொள்ளணும். நம்ம நம்ம எதான் பேர் இருக்குதுன்னு இஷ்டப்படி நடந்தால் கிறுக்கப்பட்டு விடும். அதுக்கும் பைபிள் ஆதாரம் இருக்கிறது உங்களுக்கு காண்பிக்கப்பட்டது. அதனால் கவனமாக இருங்க. ஆண்டவருடைய வருகை சமீபித்து விட்டது. இனி அசட்டையாக இருக்காதங்க. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வருகை எதிர்பார்த்து அதற்கு ஏற்றபடி உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டே இருங்க. முக்கியம், சரியா? மூன்று காரியம் சொன்னேன். இன்றைக்கு நாலாவது காரியம், இன்னும் ரெண்டு இருக்கிறது. மொத்தம் ஒரு ஆறு டெய்லி நம்முடைய அனுதின வாழ்க்கையில் நம்ம நினைவில கொண்டு கடைபிடிக்க வேண்டிய காரியம்தான். இன்றைக்கு நான்காவது ஒரு காரியம், லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். வசனம் எடுங்க, எல்லாமே வசனம் தான். பைபிள் ஆண்டவர் சொன்னது தான் நம்ம கவனம் செலுத்தணும். லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம் பாருங்க. முப்பத்தி ஆறு எடுத்துட்டீங்களா? புதிய ஏற்பாட்டில் நூற்றி பதினேழாம் பக்கம் பாருங்க.
அதாவது இயேசு கிறிஸ்துவுடைய வருகைக்கு முன்னால் நடக்கிற நிறைய அடையாளங்களை இயேசு சொல்லிக்கொண்டே வருகிறார். சொல்லிட்டு கடைசி காலத்தில் வரக்கூடிய தீமைகள், ஆபத்துகள், கொள்ள நோய், பஞ்சம், பூமி அதிர்ச்சிகள், அப்புறம் கடல் கொந்தளிப்புகள், இதை மாதிரி நிறைய காரியெல்லாம் ஆண்டவர் சொல்லிக்கிட்டே வர்றார். பூமி எங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியை போல வரும் அந்த ஆபத்து. அப்போ கடைசி கால ஆபத்துகள் இவைகளுக்கு நீங்கள் இவைகள் ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி, இந்த கடைசி கால ஆபத்துக்கு தப்பி நம்ம பாதுகாப்பாக இருக்கவும், மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கும், நல்ல கவனிங்க, மனுஷகுமாரனாகிய இயேசு திரும்ப வரும்போது அவருக்கு முன்னாலே போய் நிற்பதற்கு பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கும் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். இது இயேசு சொன்ன முக்கியமான வார்த்தை. எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். ஆண்டவருடைய வருகையில் அவர் வரும்போது அவருக்கு முன்னால் போய் மகிழ்ச்சியாக நீங்கள் நிற்கணுமானா எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழிச்சிருக்கணும். இந்த கடைசி கால ஆபத்து, இந்த கொள்ள நோய்க்கெல்லாம் ஆண்டவன் உங்களை தப்பு வச்சு நீங்கள் பாதுகாக்கப்படணுமானா எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்கணும் என்பதாக இயேசு கொடுத்த ஒரு ஆலோசனை. நல்லா அறிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் இந்த ஜெபத்தை ரொம்ப முக்கியத்துவப்படுத்தி பேசுகிறார். அப்போ வருகைக்கு ஒரு ஒரு பெரிய ஆயத்தம் ஜெபம், ஜெபம், ஜெபம். ஆண்டவரே சொல்லிட்டார், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்க, விழித்திருங்கள் அப்படின்னு சொல்லி. மார்க் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனத்தை பாருங்களேன். இயேசு அங்கேயும் இதே மாதிரி ஒரு காரியத்தை சொல்றார். மார்க் பதிமூன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று பாருங்களேன். அதாவது இயேசுடைய வருகையின் நாள அந்த நாளையும் அந்த நாளிகையையும் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான். இயேசு எப்போ வர போறாரு? யாராவது தேதி குறிச்சாங்கன்னா அவங்களுக்கு சந்தேகப்படுங்க, அது சரியான ஆவி கிடையாதுன்னு சொல்லி. இயேசு இந்த தேதியில வருவார்னு ஒருவராலும் சொல்ல முடியாது. அது அவருடைய வருகை சமீபம், வாசலருகே வந்துட்டார், சீக்கிரமாக வரப்போறாரு அப்படி தான் சொல்ல முடியுமே தவிர, அடையாளங்கள் நடக்குது, இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு இருக்கலாம், அடுத்த வாரம் இருக்கலாம், அடுத்த மாதம் இருக்கலாம், அடுத்த வருஷம் இருக்கலாம், தெரியாது. இந்த தேதியில் வருவார், இந்த மாதிரி வருவார்னு சொல்லாதங்க. அந்த அறுபத்துகளின் ஆரம்பத்தில் செய்தித்தாளே நான் பார்த்தேன். நான் அப்போ வந்து நான் வந்து இயேசுவெல்லாம் அறியாத ஆள். ஆனால் பேப்பரில் செய்தி பார்த்தேன். ஒரு பேப்பரில் பெருசாக போட்ட நான் இயேசு கிறிஸ்து குற்றாலத்தில் வந்து வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி. அப்போ இருந்த ஒரு ஊழியக்காரர், அவர் வந்து நல்லா தேவனால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்டவர், உலகத்தின் பல நாடுகளை பயன்படுத்தப்பட்டவர். அவர் மாதிரி அற்புதம் ஆண்டவர் அவரை கொண்டு செய்த மாதிரி இப்போ யாரும் கொண்டு செய்யலை. அவ்வளவு அற்புதம் அவரை கொண்டு செய்தாராம். அவர் கால வாழ்ந்த காலத்தில் இந்த ஊழியர்கள் சொன்னாங்க. ஆனால் கடைசியில் என்ன மாதிரி ஆயிட்டாருன்னு சொன்னால், குற்றாலம் பக்கம் ஒரு ஆசிரமம் வச்சு எல்லாரும் வாங்க, இயேசு குற்றாலத்தில் தான் வந்து இறங்க போகிறார் குற்றாலம் மலையில் அப்படின்னு சொல்லி பேப்பர்லாம் போட்டிருந்தாங்க. நான் வாசித்தேன் அதை. குற்றால மலையில் இயேசுடைய பாதம் வந்து நிற்க இறங்க போகிறாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி அவங்க நிறைய பேரை கொண்டு வந்து ஆசிரமத்தில் வச்சுருந்தாங்க. இந்த அந்த மாதிரி ஆசிரமம் வச்சு அங்கே கொண்டு வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் சொத்தெல்லாம் விற்று கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அது ரொம்ப காலமாக நடந்தது. இப்போ அவர் இல்லை, அவர் இறந்து போயிட்டார்னு வைங்க. கடைசி காலத்தில் இதெல்லாம் நடக்கும். இந்த நாள் வருவார், அவர் ஒலிவு மலையில் வருவார்னு பைபிளில் இருக்குது. அதுதான், அதை மாற்றி ஒருத்தரும் பேச முடியாது. இங்கே வந்துடுவார், அங்கே வந்துடுவார், திருநெல்வேலியில் வந்துடுவார், நாங்கள் இங்கே ஜெபிக்கிறோம், எங்கள் இடத்துக்கு தான் வருவார். இதெல்லாம் நம்பாருங்க. வசனம் இயேசு சொல்கிறதுல கவனமாக இருங்க. அதனால பாருங்கள், எவ்வளோ பெரிய அற்புதம் செய்கிற ஊழியக்காரனாக இருக்கட்டுமே, சாத்தா வஞ்சித்துருவான். கவனம். அதனால தான் மோகலாசஸ் கவனமாக இல்லாட்டா மோகலாசு கூட பிசாசு ஏமாத்துறதுக்கு பார்ப்பான். அதனால தான் கவனமாக ஜெபம் பண்ணி கவனமாக போகணும். வசனத்தின்படி எல்லாம் இருக்கிறதுல கவனம் செலுத்தணும். சரியா பாருங்க, இயேசு சொல்கிற அந்த நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவன் அறியான். ஒன்று சொல்லுவாங்க, அதான் தீர்க்கதரிசிக்கு வெளிப்படுத்தாமல் எதையுமே செய்ய மாட்டேன்னு கர்த்தர் சொல்லியிருக்காரு, அப்போ நான் தீர்க்கதரிசி எனக்கு வெளிப்படுத்துவார். அது தேசத்தில் நடக்கிற காரியம். வருகைக்குரிய காரியத்தை குறித்து வெளிப்படையாக ஆண்டவர் சொல்லி வைத்து விட்டார், அதை மாற்றவே மாட்டார். இன்னும் தெளிவாக இயேசு என்ன சொல்றார் பாருங்க, பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். தேவ தூதர்களுக்கு கூட தெரியாது இயேசு எப்போ வருவார்னு. இன்னொரு காரியம் இயேசு சொல்றார், இப்ப குமாரனும் அறியார். இயேசுவுக்கே தெரியாதுங்க. என்னைக்கு பிதாவானவர் ம குமாரனை பார்த்து, நீங்கள் நீங்கள் போக வேண்டிய வேலை வந்துட்டு நீங்கள் போங்க, தூதர்களை நான் அனுப்புகிறேன்னு சொல்லி காலத்துக்கு அனுப்புன அன்னைக்கு தான் இப்போ குமாரனுக்கே தெரியும். அப்போ இயேசுக்கே தெரியாதுன்ட்டாரு. இயேசுவை விட நம்ம பெரிய ஆளா? இயேசு விட யார் இருக்க பெரிய தீர்க்கதரிசி எனக்கு வெளிப்படுத்துறான்னு சொல்ல, இயேசு இவ்வளவு வெளிப்படையாக சொல்லிவிட்டார். பிதா ஒருவர் தவிர யாருக்கும் இயேசு என்றைக்கு வருவார் என்று தெரியாது, எப்பொழுது வருவார் என்று தெரியாது. அதனால தான் அது திருடனை போல் அவருடைய வருகை இருக்கும் என்பதாய் பார்க்கிறோம். திருட தான் வர்றார். வெளியேறப்பட்ட ஆத்துமாக்களை கொள்ளை கொண்டு போய் விடுவார். ரட்சிக்கப்பட்ட ஆத்துமாக்கள் எல்லாம் திருடிட்டு போயிடுவார். அதுக்கு தான் வருகிறார். அதனால அவர் வருகிற தேவதூதர்களுக்கும் தெரியாது, இயேசுவுக்கும் தெரியாது. அதனால அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால், எப்போ வருவார்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். முப்பத்தி மூணாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்றார். அப்போ வருகை பற்றி சொன்ன இடத்துல விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். பார்த்தீங்களா? விழித்திருந்து ஜெபிங்க. லூக்கா பதினெட்டு ஒன்றில் ஆண்டவர் சொல்றார், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். Pray always. இயேசு பாருங்களேன், ஜெபம் பண்ணுங்க, விழித்திருங்க, எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். இதை வருகை குறித்து சொல்லப்பட்ட சமயத்திலெல்லாம் ஆண்டவர் சொல்லி இருக்கிறதை பைபிளில் வாசிக்கிறோம். அப்போ அவருடைய வருகைக்கு ஒரு முக்கியமான ஆயத்தம் ஜெபம், ஜெபம், ஜெபம் என்பது. ஆனால் ஒரு ஊழியக்காரர் பாருங்க, அவர் கூட்டத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு ஊழியக்காரர், அவர் வந்து ஆண்டவர் நல்ல ஹீலிங்லெல்லாம் பயன்படுத்துகிறார், சுகமளிக்கிற ஊழியத்திலெல்லாம் சொல்லி கூட்டெல்லாம் ஒழுங்கு பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து ஒரு வாழ்த்து சொல்ல சொன்னாங்க. அவர் எழும்புனோன்னு சொன்னார், அங்கே இருந்த பாஸ்டரை பார்த்து, பாஸ்டர் நீங்கள் நீ don't pray, ஜபெல்லாம் பண்ண தேவையில்லை, நல்லா தூங்கி தூங்கி எழும்புங்க.
ஆண்டவர் ஆத்துமாக்களை தருவார், சபை பெருகும், ஒன்லி விசுவாசம் போதும் அப்படி சொல்கிறாரு. எல்லாருக்கும் மக்களுக்கு சொல்கிறாரு. ஜெபெல்லாம் தேவையே கிடையாது. எதுக்கு ஜெபிக்கிறீங்க, எதுக்கு அழுகிறீங்க, don't pray. பாஸ்டர்கிட்ட சொல்கிறார். எனக்கு நல்ல தெரிஞ்ச பாஸ்டர், நான் சொன்ன அவர் சொல்கிறபடி கேட்டீங்க, இருக்கிறதும் தொலைஞ்சு போயிடும், கவனமாக இருங்கன்னு சொல்லிட்டு வந்தேன் நான். இப்படி ஊழியர்கள் கடைசி காலத்தில் ஜெபம் பண்ணி இவ்வளோ அழுதுமே காரியம் நடக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஜெபமே பண்ண தேவையில்லை, நீ தூங்கி தூங்கி எழும்புங்க, அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்குவார் அப்படின்னு இயேசு சொல்கிறாரு. ஜெபம் பண்ணுங்க, எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்க, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணி விழித்திருங்க. இவ்வளவு இயேசு சொல்கிறாரு. இந்த இயேசுவின் பேரை சொல்லிக்கிட்டு வர ஊழியக்காரர் சொல்லுகிற ஜெபமே பண்ண தேவையில்லை. எதை நீங்கள் நம்புவீங்க? எந்த ஊழியக்காரர் சொன்னாலும் நம்பாருங்க. வசனத்தில் என்ன சொல்லுது, இயேசு என்ன சொல்கிறார் என்பதில் மட்டும் கவனம் செலுத்துங்க. இதுக்கு மாறா ஒருத்தன் பேசினா கவனம் செலுத்துங்க. இந்த ஆவி சரியான ஆவி இல்லை, உங்களை வஞ்சிக்கிற ஆவி, உங்களை நீங்கள் வருகையில் போய்விடக்கூடாதுன்னு உங்களை ஏமாற்றுகிற ஒரு ஆவி, அறிந்து கொள்ளுங்க. இயேசு சொல்றாரு, நீ ஜெபம் பண்ணாதான் என் வருகையில் காணப்படுவ, மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களா எண்ணப்பட எப்பொழுதும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருன்னு இயேசு சொல்றாரு. நீ ஜெபமே பண்ண தேவையில்லை, நீ தூங்குவோம் பாட்டில், விசுவாசி போதும், வருகை வந்தால் நான் போயிடுவேன், நீ விசுவாசிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏமாற்றுகிற ஊழியர்கள், ஜெபிக்கிற கிறிஸ்தவர்களையும் மோசம் போக்குகிற சோம்பலாக்குகிற ஊழியர்கள் எழும்பிக் கொண்டிருக்கிற காலம். அதனால தான் சொன்னேன், பைபிளை தூக்கிட்டு வர எல்லாருமே கர்த்தருடைய உண்மையான ஊழியர்கள் அல்ல. ரெண்டு விதமான ஊழியர்கள் இருக்கிறாங்க. கடைசி காலத்தில் கவனமாக இருங்க. உண்மையான ஊழியரும் இருக்கிறாங்க, பொய்யான ஊழியர்களும் இருக்கிறாங்க. உண்மையான பாஸ்டர்மாரும் இருக்கிறாங்க, அந்த இந்த ஏமாற்றுகிற கள்ள பாஸ்டர்மார்களும் இருக்கிறாங்க. உண்மையான சுவிசேஷங்கள் இருக்கிறாங்க, ஏமாற்றுகிற பிழைப்பு நடத்துகிற சுவிசேஷங்கள் இருக்கிறாங்க. உண்மையான தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க, ஏமாற்றுகிற தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. உண்மையான பிஷப்மார்கள் இருந்த நல்ல ஊழியம் செய்கிறாங்க, போலி பிஷப்மார்கள் என்று அலைந்து கொண்டிருக்கிற கள்ளர்களும் இருக்கிறாங்க. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். எல்லாத்தையுமே வேதம் சொல்லுகிறது. கள்ள ஊழியர்கள், கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள்னு பைபிள் தெளிவாய் சொல்லுகிறது. கடைசி காலத்தில் இதெல்லாம் எழும்புவாங்க. இயேசு ஒன்று சொன்னால் அதுக்கு மாறா சொல்லுவது. இயேசு சொல்றார், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுப்பா, அப்பதான் வருகையில் காணப்பட முடியும் அப்படின்னு சொன்னால் ஜெபமே பண்ண தேவையில்லை, தூங்குவோம் பாட்டிலன்றார். பாஸ்டருக்கு சொல்லி கொடுக்குறார். எல்லா சபையார் இருக்கிறாங்க, எல்லாரும் நான் வந்து கேட்டது ரகசியம் கிடையாது, சபையிலே சொல்கிறார் எல்லாருக்கும் மத்தியில். அது ரொம்ப ஸ்டைலாக சொல்கிறாரு. ஆ ஜெபமே பண்ண தேவையில்லை, நல்லா தூங்குங்க பாஸ்டர், சபை வளரும். எங்கேருந்து வளரும்? இங்கே ஜெபிச்சு ஜெபிச்சு உபவாசம் பண்ணியே சபை வளர காணும், கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இவங்க என்னென்னா தூங்குன்றார் பாருங்க. இதெல்லாம் வரும் கடைசி காலத்தில் எச்சரிக்கையார். இயேசு சொல்கிறார், எப்பொழுதும் நீங்கள் ஜெபம் பண்ணி விழித்திருங்க, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்க. இயேசு அதை குறித்து எவ்வளோ அழகா லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் ஓமையே சொல்லி உற்சாகப்படுத்துகிறார். அது மாதிரி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்து ரெண்டை பாருங்களேன். கொர்நேலியு என்கிற ஒரு ரோம நூற்றுக்கு அதிபதி, ரோம ஒரு கேப்டன், அவர் வந்து ஆர்மியில் கேப்டன், நூறு பேருக்கு அவர் அதிபதியாக இருக்கிறார். அவர் குறித்து அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் பாருங்கள், ரொம்ப அருமையான சாட்சி. இன்னும் அவர் ரட்சிக்கப்படவே இல்லை. ஒரு கடவுள் பக்தி உள்ள மனுஷன். அவர் இயேசு தான் ரட்சிகனை தெரியல, ரட்சிப்பின் அனுபவம் இல்லை, பரிசுத்தாவியின் அனுபவம் இல்லை, ஆனால் தெய்வ பயமுள்ள ஒரு நல்ல மனிதர். பார்த்தீங்களா, நம்ம நம்மளை உண்டாக்கின ஒரு கடவுள் இருக்கிறாரு, அவர் பரிசுத்தம் உள்ளவர், நம்ம அவருக்கு பயந்து நடக்கணுன்ற சிந்தை அவருக்குள்ளே இருந்தது. பாருங்களேன், ரெண்டாம் வசனம். இன்னைக்கு அவன் தேவ பக்தி உள்ளவனும் அந்த கொர்நேலியு தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். நல்ல வசனத்தை கவனிங்க, எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். அப்போ ஆண்டவர் தேவதூதனை, கொர்நேலியு எதுக்கு எப்பவும் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிற? நான் தான் சிலுவையில் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன்ல, ஜெபெல்லாம் பண்ணாத, சும்மா உட்காரு அப்படின்னு சொல்லலை. ஆண்டவர் அடுத்த வசன தேவதூதனை அனுப்பி, உன் ஜெபங்களும் உன் தான தர்மங்களும் என் சமூகத்தில் நினைப்பூட்டுதலாய் வந்திருக்கிறது. உன் ஜெபம் எப்போது என் சமூகத்தில் வந்திருக்கிறது, நீ செய்கிற தான தர்மமெல்லாம் பரலோகத்தில் உன் கணக்கில் வந்திருக்குது அப்படின்னு தேவதூதன் மூலமாக சொல்லி அனுப்புகிறார். ஆனால் இங்கே உள்ள சோம்பேறி ஊழியக்காரன் சொல்லுகிறான், நீ ஜெபமே பண்ண தேவையில்லைன்னு சொல்லி. வேதத்தில் ஆண்டவர் ஜெபம் பண்ணுவதை இவ்வளோ முக்கியத்துவப்படுத்தி கனப்படுத்தி பேசுகிறார். இவங்கெல்லாம் எங்கிருந்து போதனை படிச்சுட்டு வந்தாங்க? கடைசி காலத்தில் சாத்தானோடைய உபதேசத்தை கொண்டு வருகிற ஊழியர்கள், இயேசுவின் பெயரை சொல்லிக்கொண்டு சாத்தானுக்கு ஊழியம் செய்கிற ஊழியர்கள் எழும்பி கொண்டிருக்கிற காலம். அதனால் தேவ பிள்ளைகள் விழிப்பாருங்க, கவனமாயிருங்க. அதனால் இயேசு என்ன சொல்கிறான்னு கவனிங்க. நீங்கள் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு இருந்தீங்க, இயேசு வரும்போது இங்கே தான் தூங்கிக்கிட்டே இருப்பீங்க. அவர் தான் தூங்கி சொல்லிட்டார்ல, தூங்கிக்கிட்டே இருங்க, இயேசு வந்துட்டு போயிடுவார். எழும்பி பார்த்தா அந்த ஊழியக்காரர் இருப்பார், நீங்களும் இருப்பீங்க. அந்த கிறிஸ்து வந்து அவங்களை ஒரு படாத பாடுபடுத்திடுவான். அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு, ஐயோ நம்ம வசனத்துக்கு செவி கொடுக்காம போயிட்டோமே, யாரோ ஒரு சோம்பேறி ஊழியக்காரன் சொன்னாருன்னு சொல்லி ஜெபிக்காம இருந்துட்டேன்னு வருத்தப்பட்டு விடுவீங்க. இயேசு என்ன சொல்றாருன்னு கவனிங்க. அவர் தானே நமக்கு ரட்சகர், அவர் தானே மாதிரி. அதனால தான் நான் ஒவ்வொன்றுக்கும் உங்களுடைய வசனத்தை நீங்கள் நல்லா அறிந்து கொள்ளுங்கன்னு சொல்லி கொடுக்க ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். சரி, இப்போ இந்த ஜெபத்தில் என்னங்க ஜெபிக்கிறாரு? எப்பொழுதும் ஜெபம் பண்ண சொல்கிறாங்க. என்ன இவர் கொர்நேலியு எப்பொழுதும் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாராம்? என்ன இருபத்தி நாலு மணி நேரமும் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாங்க? நான் கடந்த முறை அதுக்கு விளக்கம் சொன்னேன், எப்பொழுதும் ஜெபிக்கிறேன்னா என்னது அப்படின்னு. காலையில் எழும்பி ஒரு மணி நேரம் தனியாக காத்திருந்து நல்ல வசனத்தை தியானித்து வசனத்தோடு ஜெபம் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். அப்புறம் நீங்கள் வெளியே போகும்போது ஜெபிங்க, ஒரு பாதியத்தை பார்க்கும்போது ஜெபிங்க, ஒவ்வொரு காரியத்துக்கும் ஜெபிக்க ஜெபிக்க நீங்கள் எப்பொழுதும் ஜெபிக்கிற பழக்கத்துக்குள்ளே வந்துடுவீங்க. அது ரொம்ப இனிமையான ஒரு அனுபவம். ஜெபம் என்பது தேவனோட பேசுவது. அது ரூமில் போய் அப்படியே ஜெபிக்கும் போது மாத்திரம் அல்ல, நீங்கள் நடக்கும்போது பேசிக்கிட்டே இருக்கலாம் ஆண்டவர்கிட்ட. வாக் வித் ஜீசஸ், அப்படியே நடந்துக்கிட்டே ஆண்டவரே உமக்கு நன்றி, உமக்கு ஸ்தோத்திரம், நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, நன்றி. என் ஜெபத்தை கேட்குறீங்க, நன்றி. நீங்கள் எனக்கு ஞாபகப்படுத்துங்க, இருக்காத நான் ஜெபிக்க நடந்துக்கிட்டே நீங்கள் ஜெபிக்கலாம். ஆண்டவர் இவங்களுக்காக ஜெபிக்கிறேன், இவங்களுக்காக ஜெபிக்கிறேன், இந்த கிராமத்துக்காக ஜெபிக்கிறேன், அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, அவங்களுடைய மனக்கண்ணை திறங்க, இவங்க ரட்சிக்கப்படணும், குடிகாரங்கெல்லாம் மனம் திரும்பணும். ஜெபிச்சுக்கிட்டே இருக்கலாம். ட்ராவலில் ஜெபிக்கலாம். எப்பவும் உங்களுடைய இருதயம் தேவனோடு இருக்கும். கண்ணு திறந்திருக்கும், வேலை நடந்துக்கிட்டே இருக்கும், உங்களுடைய இருதயத்தில் கர்த்தரோட பேசிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ எப்பவும் இயேசுவோடு இருப்பதை உணர முடியும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ரொம்ப இனிமையான ஒரு வாழ்க்கைங்க. ஜெபம் என்பது it is ஒரு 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 என்ன சொல்றது, இனிமையான அனுபவம், இனிமையான ஒரு அனு ஸ்வீட் எக்ஸ்பீரியன்ஸ். ஆண்டவரோடு பேசுகிறது எவ்வளோ இனிமை இல்லை? ஆண்டவரோட பேசுகிறது, அவர்கிட்ட பேசுகிறது தானே ஜெபம். உங்களுடைய இருதயத்துலேருந்து அவர்கிட்ட சொல்லுவார். அந்த மாதிரி ஜெபம். இதில் பலவிதமான ஜெபம் ஏற்கனவே சொன்னதை உங்களுக்கு திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். என்ன ஜெபம்னா தனி ஜெபம், பர்சனல் ப்ரேயர். தனிப்பட்ட முறையில் நீங்களும் ஆண்டவரும், அது கட்டாயம் அவசியம். இல்லை நாங்கள் குடும்பமாக ஜெபிக்கிறோம், சபையில் ஜெபிக்கிறோம், அது அவசியம். ஆனால் personal prayer is very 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 important. எவ்வளவு நேரம் தினம் நீங்கள் ஆண்டவரோட தனித்த நேரம் செலவு பண்ணுறீங்களோ அவ்வளவு நீங்கள் ஆண்டவரோட ஐக்கியமாக இருப்பீங்க. உங்களுக்குள்ள பரிசுத்தம் காணப்படும், தேவ அன்பு காணப்படும், தேவனுடைய வல்லமை காணப்படும், தேவ பிரசன்னம் உங்களோடு இருக்கும். அதனால் தனிப்பட்ட பர்சனல் ப்ரேயர், ஆண்டவரோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவது ரொம்ப முக்கியம். அதனால் குறைந்தது ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் தசமபாக நேரத்தை ஆண்டவர் கொடுங்க. அதிகாலையில் ஒரு மணி நேரம் ஜெபிச்சிருங்க, மாலையில் ஒரு மணி நேரம் நீங்கள் ஜெபம் பண்ணுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழக்கத்துக்குள்ளே வந்துடும். மார்க் ஒன்று முப்பத்தைந்தில் இயேசு அதிகாலையில் இருட்டோடு எழுந்து வனாந்தரத்தில் போய் ஜெபித்தார். மத்தேயு பதினாலு இருபத்தி மூன்றில் சாயங்காலமான போது இயேசு மலையின் மீது ஏறி ஜெபம் பண்ணுவதற்கு தனிமையாக இருந்தார். லூக்கா ஆறு பன்னிரெண்டில் முக்கியமான ஒரு தீர்மானம் எடுப்பதற்கு இயேசு ராத்திரி முழுவதும் தனித்து ஜெபித்து கொண்டிருந்தார். அப்போ பர்சனல் ப்ரேயர் ரொம்ப முக்கியம். குறைந்தது அதிகாலையில் ஒரு மணி நேரமாவது குறைந்தது ஜெ சிலர் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஜெபிக்கிறீங்க, அந்த ஜெபத்தை விடாதங்க. சிலர் அதிகாலை மூன்று மணிலிருந்து ஆறு மணி வரை ஜெபிக்கிறீங்க, சிலர் நாலுலேருந்து ஆறு ஜெபிக்கிறீங்க, சிலர் ஐந்துலேருந்து ஏழு ஜெபிக்கிறீங்க. எனி டைம் உங்களுக்கு வசதிப்படி நீங்கள் ஜெபம் பண்ணுவதற்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. அதனால் personal prayer very very important. தனிப்பட்ட அப்போ தான் நீங்கள் மனம் திறந்து கர்த்தரோட பேச முடியும், ஆண்டவர் உங்களோடு இடைப்பட முடியும். நீங்கள் வசனத்தையும் வாசித்து தியானித்து ஜெபிக்கணும். ஜெப அதிகாலை ஜெபத்தில் ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்போ ஜெபிச்சாலும் கர்த்தருடைய வசனத்தையும் ரெண்டு பேலன்ஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க, ரொம்ப முக்கியம். அதனால் வே கர்த்தருடைய வசனத்துக்கு செவி கொடுக்காதபடி நாம் செய்கிற ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று வசனம் சொல்லுது. அதனால் பைபிள் வசனமும் ஜெபமும் இணைந்து போகணும். அதனால் வசனம் ஜெபம் ரெண்டுக்கும் ரொம்ப சரிசமமான முக்கியத்துவம் கொடுத்து வசனத்தை தியானித்து ஜெபிக்கணும், ரொம்ப முக்கியம். அதில் பர்சனல் ப்ரேயர். அப்போ ஆண்டவர் உங்களோடு இடைப்படுங்க. தனியாக போனால் தான் ஆண்டவர் உங்களுடைய குறைகளை சுட்டி காண்பிக்க முடியும், உங்களை பரிசுத்தப்படுத்த முடியும். அப்போ நீங்கள் அழுது கண்ணீரோடு அர்ப்பணித்து ஜெபித்து பரிசுத்தத்தின் மேலே பரிசுத்தம் அடைய முடியும்.
நல்லா அறிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் எல்லாருக்கும் மத்தியில் தவறு சுட்டி காண்பிக்க மாட்டார். ஆனால் அவர் ரொம்ப ஜென்டிலானவர். ஆண்டவருடைய அன்பு அவ்வளவு அளவில்லாத அன்பு. நீங்கள் தனியாக போனால் தான் உங்கள்கிட்ட ஆண்டவர் சுட்டி காண்பித்து உங்களை பரிசுத்தத்தின் பாதையிலே நடத்துவார். அப்போ உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் பரிசுத்தம் உண்டாகும், வருகைக்கு ஆயத்தப்பட முடியும். அதனால் பர்சனல் ப்ரேயரை விட்டு விடாதங்க. சாத்தான் அதில் தான் கை வைப்பான். உங்களுடைய பர்சனல் ப்ரேயரை தடுக்க முயற்சி பண்ணுவான். அதிகாலையில் எழும்பி ஜெபிங்க. அதனால் பர்சனல் ப்ரேயர் ரொம்ப முக்கியம். வாரத்தில் ஒரு நாளாவது உபவாசம் பண்ணி ஜெபம் செய்யுங்க. Fast and pray. இயேசு லூக்கா நாலாம் அதிகாரத்தில் பார்க்குற அவரே உபவாசம் பண்ணி ஜெபித்தார். உபவாசித்து ஜெபிப்பதை குறித்து மத்தேயு மலை பிரசங்கத்தில் இயேசு சொல்லி இருக்கிறதை பாருங்க. அதனால் உபவாச ஜெபம் ரொம்ப முக்கியம். சாப்பாட்டை ஒதுக்கி ஜெபிப்பார். வாரத்தில் ஒரு நாள் உபவாசத்துக்கு நீ ஒதுக்கலாம். ஒரு பன்னெண்டு மணி நேரம் அல்லது ஆறு மணி நேரம், ஒருவேளை உணவு எது முடியுமோ அதை நீங்கள் ஒதுக்கி ஜெபம் செய்வார். அந்த நாளில் அதிக நேரம் நீங்கள் காத்திருந்து வேதத்தை தியானித்து ஜெபிக்கணும். நான் வந்து அப்படி ஜெபிக்கிறது உண்டு. வாரத்தில் ஒரு நாள் உபவாச ஜெபம்னா அன்றைக்கி ஒரு புஸ்தகத்தை வாசித்து முடிச்சிடும். நெகேமியா அல்லது எஸ்தர் அல்லது வந்து அஹமத் தானியேல், அப்படி ஒரு புஸ்தகத்தை முழுதும் வாசித்து முடித்து அதை தியானித்து ஜெபிப்பார். அது மாதிரி காத்திருந்து அந்த நேரத்தில் கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணுன்னா ஒரு ஆவிக்குரிய புஸ்தகம் வைத்துக்கொள்ளுங்க. சாது சுந்தர் சிங் புக்கு, அந்த தியான புக்கு, அதை கொஞ்சம் பேர் ஒரு ரெண்டு மூணு சாப்டர் வாசிங்க, உங்களுக்குள்ள ஒரு உற்சாகம் வரும். எழுப்புதலை பற்றின புஸ்தகங்கள் வாசித்து அப்புறம் நீங்கள் ஜெப குறிப்புகளை எழுதி வைத்து என்னென்ன காரியத்துக்கு ஜெபிக்கணும் அப்படி எழுதுங்க. ப்ரேயர் டைரி வைத்துக்கொள்ளுங்க. பர்சனல் ப்ரேயருக்கு உங்களுடைய வாழ் நான் தனிப்பட்ட முறையில் ஜெபத்தில் வளர உங்களுக்கு ரொம்ப உதவி செய்யும். மூடி பிரசங்கியாரெல்லாம் அந்த மாதிரி ப்ரேயர் டைரி வச்சுருக்கிறாங்க, எழுதி வைத்து ஜெபிப்பார். இப்போ நான் என்னுடைய ப்ரேயர் டைரியில் என்னுடைய பர்சனல் காரியம் எது எதுக்கு ஜெபிக்கணும்னு எழுதியிருப்பேன். என்னுடைய ஃபேமிலிக்கு எது எதுக்கு ஜெபிக்கணும், என் ஊழியத்துக்கு எது எதுக்கு ஜெபிக்கணும், அப்புறம் எனக்கு தெரிந்த ஊழியக்காரங்க பேரெல்லாம் எழுதி வச்சுருப்பேன். அது இல்லாமல் ஆண்டவர் ஜெபிக்க உணர்த்துகிற காரியம் அப்பப்போ உணர்த்துறதெல்லாம் அதுக்கு அவங்க பேரெல்லாம் எழுதி வைத்து ஜெபம் செய்வது. அப்போ திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து ஜெபிக்கும் போது அதில் அற்புதம் நடக்கும்போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், விசுவாசம் பலனடையும், ஜெபத்தில் ஒரு ஒழுங்கு இருக்கும். அதனால் ப்ரேயர் டைரியை கட்டாயம் மெயின்டைன் பண்ணுங்கள். நிறைய ஜெப குறிப்பு புஸ்தகம்லாம் நாங்கள் தரோம்ல, அதெல்லாம் வைத்து கொண்டீங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு கால் மணி நேரம் இந்த புஸ்தகத்தை வைத்து ஜெபிக்கலாம். ஒரு கால் மணி நேரம் மிஷினரிகளுடைய புஸ்தகங்கள் இருக்குல்ல, அவங்க அனுப்புவாங்க, அங்கே என்ன நடக்குன்னு அறிந்து அதுக்காக ஜெபிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஜெப புஸ்தகங்கள் வருது, அதை அறிந்து அந்த குறிப்புகளை வைத்து நீங்கள் ஜெபிக்க முடியும். அதனால் பர்சனல் ப்ரேயர் ரொம்ப முக்கியம், அதை விட்டு விடாதுங்க. நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கும்போது எக்காலம் துணிச்சா பறந்து போயிடுவீங்க, அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் ஆண்டவருடைய தொடர்பில் இருக்கிறீங்கல்ல, எப்போவுமே அவருடைய தொடர்பு இருக்குன்னு வைங்களேன், எக்கால சத்தம் உங்கள் காதில் துணிக்கும், நீங்கள் உடனே மறுரூபமாக்கப்பட்டு ஆண்டவருடைய வருகையில் காணப்படுவீங்க. பர்சனல் ப்ரேயர் ரொம்ப முக்கியம், அதை மறந்துடாதுங்க. உபவாச ஜெபம் கூட நிறைய பேர் வேலைக்கு போகிற பிரதர் எப்படி முடியும், நிறையா இப்போ சகோதரி மாதிரி வேலை செய்கிறதுனால ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு நான் ஒரு ஆலோசனையாக சொல்கிறது என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் இருக்குது, அதுக்கு சர்ச்சுக்கு போகிறோம், உண்மைதான். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் இரவு நேரத்தை இரவு சாப்பாட்டை ஒதுக்குங்க. ஒரு வேளை உணவு ஒதுக்கிட்டு ஃபாஸ்டிங், வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், அன்றைக்கி ஆஃபீஸ் போகிறீங்க, மத்தியானம் சாப்பிட்ருங்க.
ஈவினிங் வந்துட்டிங்கன்னா வேக வேகமாக வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிருங்க. சகோதரர்களாக இருந்தால் கூட எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிச்சுட்டு ஒரு எட்டுலேருந்து பதினோரு மணி வரைக்கும் த்ரீ ஹவர்ஸ் ஜெபிக்க ஒதுக்கலாம். பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து அன்றைக்கி சீக்கிரமாக நீங்கள் எல்லாம் பா தூங்க போங்க, நான் ஜெபிக்க போகிறேன், அம்மா ஜெபிக்க போகிறேன், இல்லை அப்பா ஜெபிக்க போகிறேன்னு சொல்லிட்டீங்கன்னா பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிடும், இது தப்பா, நம்மளுடைய அப்பா அம்மா உபவாசித்து ஜெபிக்கிற நாள், எங்கள் அப்பா ஜெபிக்கிறாங்க, தனியாக தனியாக நீங்கள் ஜெபிக்கலாம். அன்றைக்கி அப்படியே ஒரு உட்காந்து நான் நிதானமாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து நல்ல வசனத்தை தியானித்து அப்படியே பாட்டு பாடி துதிச்சு உங்கள் குடும்ப காரியம், பிஸ்னஸ் காரியம், வேலை காரியம், உங்களை துக்கப்படுத்துகிற எல்லாத்தையும் சொல்லி சொல்லி ஜெபிச்சிருங்க. ரொம்ப லகுவாயிரும். கிறிஸ்தவ வாழ்க்கை ரொம்ப இனிமையானது. நீங்கள் இந்த ஜெபத்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னா எதுவுமே பாரமாக இருக்குது, அந்த பாரத்தை உடனே இறக்கி வச்சிருவீங்க. ரொம்ப லகுவாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக ஆண்டவர் நம்மை நடத்துவார். அதுக்கு இந்த பழக்கத்தை உடையவர்களாக இருங்க. வாரத்தில் ஒரு நாளாவது உபவாசம் பண்ணுங்க. அடுத்தது பாருங்கள், பிள்ளைகளை உபவாசிக்க உற்சாகப்படுத்துங்க. சின்ன குட்டி பிள்ளைகளுக்கு கூட உபவாசத்தை சொல்லி கொடுங்க. சாப்பிடாம இருந்து ஜெபிக்க ஜெப குறிப்பை எழுதி கொடுங்க. நான் எழுதி தரேன், இதெல்லாம் வச்சு ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுன்னா குட்டி பிள்ளைகள் அழகாக ஜெபம் பண்ணு. நீங்களே எழுதி கொடுங்க. சில ப சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி, உங்களை மாதிரி சின்ன பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும், பாதுகாக்கப்படணும், உங்கள் ஸ்கூல் பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, டீச்சருக்காக, அப்படிலாம் எழுதி கொடுங்க. நம்ம தேசம் அதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அழகாக ஜெபம் பண்ணுவாங்க. இந்த ஜெப பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. ரெண்டாவது குடும்ப ஜெபம், ஃபேமிலி ப்ரேயர், இது ரொம்ப முக்கியம். அதுதான் நாங்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சத்தியம் தொலைக்காட்சியில், சோசியல் மீடியாவில் காலையில் ஆறரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் குடும்ப ஆசீர்வாத ஜெபம் உங்களோட சேர்ந்து ரெண்டு பாட்டு பாடி வசனத்தை தியானித்து ஜெபிக்கிறோம். எல்லா குடும்பத்திலும் டெய்லி அந்த குடும்ப ஜெபம் இருக்கணும். வாரத்தில் ஒரு நாள் மாத்திரம் இல்லை, தினமும் உங்களுடைய ஃபேமிலியோடு உட்காந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தான், அதுக்கு மேலே எடுக்காதுங்க. நீங்கள் ரொம்ப நேரம் எடுத்தால் மற்றவங்க ஓடி போயிடுவாங்க. எனக்கு வேலை இருக்குது, நான் ஸ்கூலுக்கு போகணும், வேலை பண்ணி பாட்டில் பாட்டு பாடிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பாட்டு பாடுங்க. ஒரு அதிகாரத்தை ஆளுக்கு அஞ்சு வசனமாக வாசிக்க சொல்லுங்கள். ஒருவர் ஜெபம் பண்ணுங்க. வாரத்தில் ஒரு நாள் ஃபேமிலி ஃபாஸ்டிங் ப்ரேயர் வைங்க. குடும்பமாக உபவாச ஜெபமா எப்போ முடியும்? நான் சொல்கிறேன், சண்டே பெஸ்ட் டே. ஞாயிற்றுக்கிழமை காலையில் எல்லாருமே சர்ச்சுக்கு போவீங்கல்ல, காலையில் சாப்பாடு இல்லை, உபவாசம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் உபவாசம். காலையில் எழும்பி நல்லா குளிச்சு உபவாசத்தோடு சர்ச்சுக்கு போங்க. ஃபாஸ்டிங்கோட சர்ச்சில் போய் நல்லா துதித்து ஆராதனை முடிஞ்சு வசனத்தெல்லாம் கேட்டு எப்படியும் பதினோரு மணிக்கு முடிஞ்சிடும். நேராக வீட்டுக்கு வாங்க. வீட்டில் வந்து ஒரு மணி நேரம் உட்காருங்க. நல்லா அன்றைக்கி ரெண்டு மூணு பாட்டு நல்லா அதிகமாக பாட்டு பாடுங்க. எல்லாரும் ஜெபிக்க, குட்டி பிள்ளைகள் முதற்கொண்டு கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாரும் ஜெபிக்க வைங்க. உங்கள் ஃபேமிலிக்கு என்னென்ன ஜெபிக்கணும் இந்த ஜெப குறிப்பு எழுதி கொள்ளுங்க. உங்கள் சர்ச்சு, உங்கள் பாஸ்டருக்காக ஜெபிங்க, உங்கள் மாவட்டத்துக்கு ஜெபிங்க, தேசத்துக்கு ஜெபிங்க. உங்கள் காரியத்தெல்லாம் எழுதி வச்சு இந்த பிரச்சனை மாறணும், இந்த தேவை சந்திக்கப்படணும், சொந்த வீடு வேணும், எல்லாத்தையும் வச்சு ஜெபிங்க. வாரத்தில் ஒரு நாள் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், மந்திர வல்லமைகள் அழிக்கப்படணும், என் குடும்பம் பாதுகாக்கப்படணும், பிள்ளைகள் உங்களுடைய ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்குறோம் அப்படின்னு ரெகுலராக இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணின்னு வைங்களேன், என்னைக்கு சந்தோஷமாக இருக்கலாம். நாம் எப்போ ஜெபிப்போம் தெரியுமா? ஒரு போராட்டம் வந்த பிறகு முட்டி மோதி உபவாசம், அவரை ஜெபிக்க சொல்ல இவரை ஜெபிக்க சொல்லுன்னு ஜெபிப்போம். ஆனால் எப்போவுமே இந்த ஒழுங்கான கிரமமான ஜெப வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டிங்கன்னா பாருங்க, அது மாதிரி உபவாசம் பண்ணி ரெகுலராக ஜெபிக்கிறனால இந்த பிசாசு வந்தான் தூங்க விடலை, என்னை அப்படி ஆக்கிட்டான் அப்படி மாதிரி பிரச்சனையே கிடையாது. என்றைக்கும் அவர் நம்மளை சுற்றி பாதுகாப்பாக இருக்கிறார். நம்முடைய ப்ரேயர் லைஃப் சரியாக இருந்தாலே இந்த பிசாசு நம்மளை டிஸ்டர்ப் பண்ண முடியாது, மேற்கொள்ள முடியாது. அதனால் இந்த இது கிரமமாக செய்ய உங்களை அர்ப்பணித்து கொள்ளுங்க. அடுத்தது குழு ஜெபம், அதாவது குரூப் ப்ரேயர். ஒரு நாலு குடும்பம் சேர்ந்து வாரத்தில் ஒரு நாள் கூடி நீங்கள் ஜெபிக்கலாம். குரூப் ப்ரேயர், அப்புறம் மாஸ் ப்ரேயர், அது உங்களுடைய சபையில் நடக்கிற உபவாச ஜெபம், ஆல் நைட் ப்ரேயர், உங்கள் சபையில் நடக்கிற எல்லா ஜெபத்திலையும் பங்கு பெறுங்க. அங்கே சபையில் வைக்கிற உபவாச ஜெபம், ஆல் நைட் ப்ரேயர், இதுக்கெல்லாம் சரியா? அப்போ இந்த மாதிரி நாலு விதமான ஜெபம். இதை குறித்து இன்னும் தெளிவாக, சரி, எதுக்காக நம்ம ஜெபிக்கணும்? ஆண்டவர் வரும்போது எடுத்துக்கொள்ளப்படணும், எது எதுக்கு ஜெபிக்கணும், நம்ம என்னென்ன காரியத்துக்கு ஜெபிக்கணும்னு பைபிள் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதை குறித்து அடுத்த வாரத்தில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன், என்னென்ன காரியத்துக்கெல்லாம் நம்ம ஜெபிக்கணும், வசனத்தில் என்னெல்லாம் சொல்லி இருக்குது, வசனத்தை வைத்து என்னென்ன காரியத்துக்கெல்லாம். ரொம்ப கஷ்டமே கிடையாது, ஈஸி. கிறிஸ்தவ வாழ்க்கை நீங்கள் வந்து அப்படியே ரொம்ப கஷ்டம் நினைக்கிறோம். இயேசுவோடு நடக்கிறது ஒரு கஷ்டமாங்க. அது அவர் நடத்துகிற பாதை அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ஜெப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அதனால் ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட ஜெப ஆவியை தாங்க, நான் ஜெப ஆவியை விட்டுறக்கூடாது, நான் தொடர்ந்து ஜெபிக்கணும்னு ஜெபிக்கலாமா? எல்லாம் எழும்பி நில்லுங்க, ஒரு ரெண்டு நிமிடம் ஜெபிக்க போகிற எல்லா ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே ஜெப ஆவியினால் என்னை நிரப்புங்க, ஆவியானவர் என்னை ஜெபிக்க வழி நடத்துங்க, என் ஜெபத்தில் நான் சோர்ந்துடக்கூடாது, ஜெபத்தில் பின்வாங்கிடக்கூடாது, உம்முடைய வருகையில் காணப்பட நான் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கணும், ஜெப ஆவியினால் நிரப்புங்க. எல்லாம் எழுமுங்க, எல்லாம் எழுமுங்க, கரத்தை அப்படியே உயர்த்தி ஜெபிங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் அப்படியே ஜாலத்தை முழங்கால் படிட்டு கொள்ளுங்க. ரெண்டே நிமிஷம் தான் ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. ஆண்டவரே ஜெப ஆவியினால் நிரப்புங்க. சோர்வின் ஆவி விலகட்டும், பலவீனத்தின் ஆவி விலகட்டும், உற்சாகமான ஆவி நிரப்பட்டும். நாயினை விடாம ஜெபிக்கணும், அதிகாலையில் ஜெபிக்கணும், நடுராத்திரியில் ஜெபிக்கணும், இரவெல்லாம் ஜெபிக்கணும். எப்பொழுதுமே நான் இயேசுவோட தொடர்பில் இருந்து ஜெபித்து கொண்டே இருக்கணும். ஆண்டவரே எங்க குடும்பத்தில் குடும்ப ஜெபம் நடந்துகிட்டே இருக்கணும், இது தடைப்படவே கூடாது. என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவர் உதவி செய்கிறவர். விண்ணப்பத்தின் ஆவி ஊற்றப்படட்டும், மன்றாட்டின் ஆவி ஊற்றப்படட்டும். தகப்பனை இந்த சகோதரர் மேல சகோதரி மேல ஜெப ஆவியை ஊற்றுங்க, மன்றாட்டின் ஆவியை ஊற்றுங்க. சோர்வின் ஆவி விலகட்டும், பலவீனப்படுத்தி ஜெபத்தை தடுக்கிற பொல்லாத சாத்தானுடைய வல்லமை விலகட்டும். இப்பொழுது இவர்கள் மேல நம்முடைய அபிஷேகத்தின் வல்லமை இறங்கட்டும், ஆவியானுடைய வல்லமை இறங்கட்டும். நிரப்புங்க, நிரப்புங்க. சோர்வுகள் மாறட்டும். இப்பொழுது உற்சாகமான ஆவி நிரப்பட்டும், ஜெப ஆவி நிரப்பட்டும். அதிகாலை எழும்பி ஜெபிக்க அவங்களை பலப்படுத்துங்க. ஜெபத்தை தடை பண்ணுகிற சாத்தானுடைய கிரியைகள் விலகட்டும். ஜெபத்தை தடுக்கிற பிசாசனுடைய தந்திரங்கள் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும். தடைகள் விலகட்டும். நிரப்புங்க ஆண்டவரே, ஒவ்வொருவரை நிரப்புங்க. வல்லமை இறங்குகிறது, அபிஷேகம் இறங்குகிறது, அக்கினி இறங்குகிறது, பலன் புது பலன் வருகிறது. எல்லா சோர்வின் ஆவிகளும் விலகுகிறது, தடைப்படுத்தின் ஆவிகள் விலகுகிறது.
இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. வல்லமையின் ஆவியானவர் இறங்குகிறார், அபிஷேகம் இறங்குகிறது, சோர்வின் ஆவி விலகுகிறது. இப்பொழுது முதல் ஜெபத்தில் ஒரு புதிய உற்சாகம் வரட்டும், புது பலன் வரட்டும், ஒரு புதிய வல்லமை நிரப்பட்டும், நிரப்பட்டும்.